என் பேர் செந்தில்குமாருங்க. இந்த எம்கேஜி நகர் தவ மையத்தில் பதினஞ்சு நாளாக கிளாஸ் எடுக்கிறோம். இங்கே வந்ததுலேருந்து வர்றதுக்கு முன்னாடி உடம்புல பார்த்தீங்கன்னா கழுத்து வலி, முதுகு வலி, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவேன். நடக்கிறக்கே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இங்கே வந்து இந்த கிளாஸ் எடுத்ததுக்கப்புறம் உடம்பு ஃப்ரீயாக இருக்குது, மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, கோபம் குறைஞ்சிருக்கு. வீட்டில் எல்லாத்துக்கூடையும் பழகிறது ரொம்ப ஈஸியாக பழகுறோம். கணேசன் ஐயா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் கரெக்டான முறையில் எங்களை எல்லாம் வழிநடத்துகிறாரு. அதன் மூலம் நிறையா மாற்றங்கள் வந்திருக்கு. எல்லாரும் வாங்க, மருந்தில்லா மருத்துவம் சிறப்பாக செயல்படுத்த கொடுக்குறாங்க. எல்லாரும் வந்து கலந்து பயனடையணும். வாழ்க.
என் பேர் சபாபதிங்க. இந்த மனவளக்கலைக்கு வந்து காலையில் அஞ்சு மணிக்கு வர சொல்கிறாங்க. வந்தோம்னா எவ்வளோ டயர்டாக வந்தாலுமே போகும்போது அந்தளவுக்கு நம்ம சுறுசுறுப்பாக போகலாம், அந்தளவுக்கு ஃப்ரீயாக போகலாம். பலருக்கும் எல்லாத்துக்கூடையும் வந்து நம்ம ஒரு அட்வைஸ் எடுத்து சொல்கிற அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு அனுபவம் வருது, மன திருப்தியும் வருது. இந்த திருப்தியினால் வந்து மற்றவங்களை வந்து நம்ம வந்து ஒரு சந்தோஷப்படுத்த வைக்கலாம். அந்த மனநிலையே நம்மளுக்கு போகுது. இந்த வாழ்க வளமுடன் வந்துக்கு ரொம்ப நன்றி. வாழ்க.
அன்பர்களே வாரி.
நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நீலாயுள் உடல் நலம் நிறை செல்வம் மெய்ஞானம் ஓங்கி சிறப்புற்று உள்ள நிறைவோடு உள்ளொளி பெருக்கி உண்மை பொருள் காண.
நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நீளாயுள் உடல் நலம் நிறை செல்வம் மெஞ்ஞானம் ஓங்கி சிறப்புற்று உள்ள நிறைவோடு உள்ளொளி பெருக்கி உண்மை பொருள் காண அன்பர்களே வாரி.